இந்த வீடியோவில் ஒரு ஏக்கரின் விலை 4 லட்சத்தில் 1.75 ஏக்கர் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இது சுத்தமான விவசாய நிலம். 15 அடி தார் ரோடில் இருந்து 700 மீட்டர் தொலைவில் 30 அடி மண் பாதையில் இந்த இடத்த ரீச் பண்ணிடலாங்க. இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டமில் லொக்கேட் ஆகிருக்கு. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. நீங்கள் ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சாரா லேண்ட் ப்ரொமோட்டர்ஸுடைய டீட்டெயில்ஸை பற்றி பார்க்கலாம். தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் வீடு நிலம் வாங்குறதுக்கும் விற்கிறதுக்கும் இவரை காண்டாக்ட் பண்ணலாங்க. மினிமமாக ஒரு ஏக்கரின் விலை 2,90,000 இருந்தே இவர்கிட்ட இருக்குங்க. மினிமமாக ஒரு ஏக்கர் கூட இவர்கிட்ட கிடைக்கும். மேக்சிமமாக 100 ஏக்கர் வரைக்கும் இவர்கிட்ட நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாங்க. சாரா லேண்ட் ப்ரொமோட்டர்ஸுடைய அட்ரஸ் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் மணியாச்சியில் மணியாச்சி டு பசுவந்தனை ரோட்டில் இருக்கக்கூடிய வாஞ்சி நகர் AKM காம்ப்ளெக்ஸில் இருக்குங்க. நீங்கள் நேரடியாகவோ அல்லது வீடியோவில் இருக்கிற நம்பருக்கோ காண்டாக்ட் பண்ணலாங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி இடங்களை இவர் அரேஞ்ச் பண்ணி தருவார். லேண்ட் டீட்டெயில்ஸை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. இது உங்களுடைய முழுக்க முழுக்க தனிப்பட்ட விருப்பம் தாங்க, எந்த ஒரு கம்பல்சனும் இல்லை. பக்திக்கு பேர் போன கேரளாவில் பாலக்காட்டுக்கு நியரில் இருக்கக்கூடிய பல்லசேனா ஸ்ரீ மீன்குளத்து பகவதி அம்மன் கோவிலில் இருந்து மண் எடுத்துகிட்டு வந்துட்டு தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் தாலுக்காவுக்கு நியரில் கோவில் நிறுவ நிலம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. நிலம் வாங்கிறதுக்காக நன்கொடை வாயிலாக பணமாகவோ அல்லது இடமாகவோ வழங்குபவர்கள் இவங்களை காண்டாக்ட் பண்ணலாங்க. மீன் குளத்து பகவதி அம்மன் அறக்கட்டளைங்கிற நேமில் பதிவு செஞ்சு ஆலயம் நிறுவமும் இருக்கிறாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய சாரா லேண்ட் ப்ரொமோட்டர்ஸை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் நன்கொடை வழங்கலாங்க. இது முழுக்க முழுக்க உங்களின் தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே தாங்க.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டமில் ஒட்டப்பிடாரம் தாலுக்காவில் குலசேகரநல்லூர் கிராமத்தில் லொக்கேட் ஆகிருக்குங்க. மொத்தமாக 1 ஏக்கர் 75 சென்ட் இருக்குது. எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 74.5 சென்ட் இருக்குங்க. இந்த நிலம் சுத்தமான கரிசல் மண் விவசாய நிலங்க. தென் வடலாக அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த 15 அடி தார் ரோட்டில் இருந்து 700 மீட்டர் தொலைவில் 30 அடி மண் பாதையில் ரீச் பண்ணிடலாங்க. இந்த இடம் நாய்க்கர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட சொத்து. ஒட்டப்பிடாரம் சார் பதிவு அலுவலகத்திற்கு உட்பட்டு இருக்குங்க.
இந்த இடத்துல இபி சர்வீஸ் எதுவும் இல்லை, ஃபென்சிங் எதுவும் இல்லைங்க, போர்வெல்லும் இல்லை, ஓப்பன் வெல்லும் இல்லை, empty land. High voltage line எதுவுமே இந்த இடத்திற்கு நடுவில் கிராஸ் ஆகலைங்க. ஒரு ஏக்கரின் விலை 4 லட்சம் சொல்லியிருக்கிறாங்க. விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. மொத்தமாக 1.75 ஏக்கர் இருக்குது. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.